வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் உங்கள் உலகத்தை மாற்றும் உலோகங்கள். நாம இன்றைய காலகட்டத்தில் கூட செம்பு, வெள்ளி, இரும்பு போன்ற பல உலோகங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். காந்தத்திற்கு எப்படி ஈர்ப்பு விசை இருக்குதோ அப்படித்தான் ஒவ்வொரு உலோகத்திற்கும் ஒவ்வொரு ஈர்ப்பு விசை இருக்குது. அதிலும் இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ஒவ்வொரு உலோகத்தால் உங்களுக்கு நடக்கப் போகும் நல்லது கெட்டது, நீங்கள் அணிந்து கொள்வதால் அல்லது நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துவதால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற பலன் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, முதலில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரனுக்கு உரிய உலோகம்னா அது வெள்ளி. அப்ப வெள்ளின்றது நீங்க தாராளமாக நீங்க பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு கடனை அடைக்கின்ற பொழுது வெள்ளியை பயன்படுத்தாதீர்கள், கடன் அடையாது. அதே போல கடனை திருப்பி செலுத்தினாலும் சரி, பேங்க் லோன் நீங்க முடிச்சாலும் சரி, அது சீக்கிரம் அடையாது. அதுவே கடன் வாங்க போறீர்கள் என்றால் தாராளமாக நீங்கள் வெள்ளி பொருளை பயன்படுத்தலாம், கடன் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அதே போல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, எதிரிகள் பிரச்சனை முடிக்க போறீங்கன்னா வெள்ளியை பயன்படுத்தாதீர்கள். அதே போல உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்க அப்படின்னா வெள்ளியை பயன்படுத்தாதீங்க. நோய் பிரச்சனை இருக்குன்னா வெள்ளியை கண்டிப்பா கழட்டி வைப்பது உங்களுக்கு நல்லது, சரிங்களா? சோ அதே போல திருமணம் ஆகணும், சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, திருமண வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பிரச்சனை சரியாகணும்னு நினைக்கக்கூடிய செம்பு மோதிரம் மற்றும் செம்பு பொருட்களை அடிக்கடி பயன்படுத்துங்க. கண்டிப்பா அந்த திருமண பாக்கியமும் சொந்த வீடு விஷயங்களும் நல்லபடியா அமையும். வெளிநாடு யோகத்திற்கும் செம்பை நீங்க அணிஞ்சு கொள்கின்ற பொழுது வெளிநாடு யோக வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. இதுல இரும்பு சம்பந்தமான பொருட்கள் உங்களுக்கு எப்படி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, சோ உயர்ந்த ஒரு பதவி அல்லது ப்ரொமோஷன் போன்றவற்றை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் ஒரு இரும்பினால் ஆன ஏதாவது ஒரு உலோகத்தை நீங்க பயன்படுத்தலாம். மற்றும் தொழில் பண்ணக்கூடியவங்க இரும்பு இதை கண்டிப்பா பயன்படுத்தினா ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு அதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், லாபம் கண்டிப்பா இருக்குது. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இதுல தங்கத்தை பயன்படுத்துகின்ற பொழுது பொருளாதார சிக்கல் உங்களுக்கு தீர்வடையும். தங்கத்தை பயன்படுத்துகின்ற பொழுது கண்டிப்பா மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. இதுல நீங்க தவிர்க்க வேண்டிய ஒரே ஒரு உலோகம்னா பித்தளை. பித்தளையை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பித்தளை சம்பந்தமான உலோகத்தை அடிக்கடி பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்துகின்ற பொழுது அடிக்கடி புதுசு மாத்திக்கிங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட உலோகங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நல்லவையும் கெட்டவையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்குது. ஸோ இதுல உங்களுக்கு எது தேவையோ அதை வச்சு நீங்க பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.